இன்றைக்கி நம்ம அடுப்பே இல்லாமல் ஒரு ஹெல்த்தியான ஒரு டிஃபன் தாங்க செய்ய போகிறோம். அதுவும் ராகி மாவில் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து நான் வந்து ராகி சப்பாத்தி இருக்கு இல்லையா, அது வந்து மீந்து போச்சுங்க. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி ராகி சப்பாத்தி எப்படி சூப்பர் சாஃப்டாக செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன். அதே மாதிரி ரேஷன் கடை கோதுமை மாவில் எப்படி ரொம்ப ரொம்ப சாஃப்டான சப்பாத்தி செய்யறதுன்னு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், மறக்காமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி மீந்து போன சப்பாத்தி இருக்கும் இல்லையா, நம்ம காலைல சுட்டிருப்போம், அது மீந்து போயிருக்கும். அந்த மாதிரி மீந்து போயிடுச்சு அப்படின்னா நீங்கள் அடுப்பே இல்லாமல் இதில் வந்து என்ன செஞ்சுக்கலாம்னா, நடுவில் கொஞ்சமாக தேங்காவும் நாட்டு சர்க்கரையும் கொஞ்சமாக ஏலக்காய் பொடி மட்டும் தூவிட்டு இதை அப்படியே அழகாக ரோல் பண்ணி குழந்தைங்கள்ட்ட கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க ரொம்ப ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான டி ஸ்நாக்ஸாகவும் ஆயிடுச்சு இல்லையா. இது ஸ்நாக்ஸாக டிஃபனாக கூட நீங்கள் கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. அவங்க ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.